இந்த ஜீப்பெல்லாம் போகிறேன். இந்த நம்பர் தான் நீங்கள் கால் பண்ணுங்க. ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து குளிராக இருக்கும். ஒரு ஆஃப் ரோடில் தான் போயிட்டு இருக்கு ஜீப்பு. அந்த தைல வாசம் அப்படியே வருது. ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அட்டை ஒன்று கடிச்சிட்டுங்க. எப்படி இந்த செருப்புக்குள்ளே போச்சுன்னு எனக்கே தெரியல போங்க. ஐயோ அப்பா, ட்ரெஸ் எடுக்காம வந்தோம். தாவுடா தாவு. நான் இதுல இருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்ன உடையார குளிச்சுட்டானே, எனக்கு முரட்டு வருவோம் பாடுங்களா. இந்த இடத்துல ஒரு கம்பி இருக்கு. நாங்க குளிரான ஒரு இடம். குளிச்சு முடிச்சாச்சுங்க. நீங்க யாராச்சும் மூணாருக்கு வந்துருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. இங்க குளிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் வந்து கடற்கரையிலேயே கடந்து கொஞ்சம் வேலைகள்லாம் அதிகமாகவே இருந்துச்சு. அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்னைக்கு வந்து மூணாருக்கு வந்திருக்கேங்க. இன்னைக்கு மூணாறுல வந்து ஒரு சில இடங்களுக்கு போக போறோம். நான் காலையிலேயே கிளம்பல, ரூம்ல வந்து குளிக்கல. அதனால இங்க ஃபால்ஸ் இருக்குனாங்க, அந்த ஃபால்ஸ்லேயே குளிக்கலாம். அது போக இங்க வந்து பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா குளிர் வந்து செமையா இருக்கு. கிளைமேட் வந்து நான் மூணாறுனா சும்மா நார்மலாக தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா இங்க வந்து வேற லெவல்ல ஒரு சூப்பரா இருக்கு. நாங்க இப்போ போறது வந்து ஜீப்ல தான் போறோம். அப்படி காமிக்க பாருங்க. இந்த ஜீப்பெல்லாம் போறேன். கென்வுட்னு சொல்லிட்டு இந்த ஜீப்பு தான். இவங்க தான் எங்களை வந்து எல்லா இடத்துக்கும் இன்னைக்கு ஃபுல்லாவே சுத்தி கூட்டு போறாங்க. நீங்க யாராச்சும் வர்றீங்கன்னா கண்டிப்பா இவங்களோட நம்பர் எல்லாமே நான் கொடுக்குறேன். அது போக கின்வுட்டுன்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அதை நீங்க பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்க கூட தான் இன்னைக்கு இந்த நம்பர் தான் நீங்க கால் பண்ணுங்க. நான் கீழே நான் நம்பர் கொடுத்து வர்றேன்னா, நாங்கள் பசங்களா எல்லாருமே மொத்தமாக வந்திருக்கோம். இன்னைக்கு அந்த இடத்துல குளிக்க போறோம்ல, அதனால கொஞ்சம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றதுக்காண்டி ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
நல்லா தடவி தடவி பார்த்து எடுக்காங்களா உடையாரு? தடவி தடவி பார்த்து எடுக்கிறியா? நாங்க இங்க குளிப்போமா இல்லையான்னு எங்களுக்கே கன்ஃபார்மா தெரியல. திடீர்னு ஒரு பிளான் தான். அண்ணன் தான் சொன்னாங்க, இங்க வந்து குளிக்க போகலாம் அப்படின்னு சொன்னாங்களா. சரி வாங்க அப்படி குளிக்க போகலான்ட்டு நாங்களும் எங்களுக்கும் ஆசையாயிட்டோம். ஆனா செம்ம குளிரா இருக்கு. சும்மா நாள் நார்மலான நேரமே தண்ணி வந்து குளிரா இருக்கும். இங்க வந்து ஆல்ரெடி கூலிங்கு, இன்னமும் அந்த தண்ணி எவ்வளவு கூலிங்கா இருக்குன்னு பாத்துக்கோங்க.
ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
பண்ணி பண்டாரம்,
பூனை மணி, மாட்டு ரவி. அனிமல்ஸ் பேர பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா?
எங்களுக்கு வந்து மதியம் சாப்பாடு காண்டி அண்ணா வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பீஃப் வந்து நீங்கள் கடையில் சாப்பிட்றதோட இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்களாம். அவங்க வந்து ரெடி பண்ணி எங்களுக்கு தரேன். பரவாயில்ல பரவாயில்ல.
பீஃப் கறி அவைலபிள்
ஓகே இல்லையா? சூப்பர். வண்டி வந்தாச்சு. நாங்கள் இனிமேல் குளிக்க தான் போகணும்.
எர்ரா வண்டிய அமுக்குடா ஆறன.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவன் ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை குண்ண, அவனை முந்திரான் அவன், அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவரு முந்திரா முந்திரா அவனை.
ஏய் வாடா போடாங்கடா.
சரிண்ணா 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 சரிண்ணே. ஏய் போடா வண்டி ஓடுறா. அண்ணே அண்ணா அந்த பள்ளத்தை விட்டு ஏத்துறேன்.
அந்த பள்ளத்துலயா?
அந்த பள்ளத்தை விட்டு ஏத்த சொல்றேன்.
அதுக்குள்ள விட்டா வண்டி கவுந்து போகும்டா.
ஆ நாங்க ஆட்டுவோம்.
இப்போ ஒரு ஆஃப் ரோட்ல தான் போயிட்டு இருக்கு ஜீப்பு. அங்கிட்டு இங்கிட்டு ஆடி ஆடி அசைஞ்சு அசைஞ்சு போயிட்டு இருக்கு. பின்னாடி பாருங்களேன், செமையா இருக்கு இடம், வேற லெவல்ல இருக்குங்க, சூப்பரா இருக்கு பாக்க. இந்த இது என்ன செடி?
இது வந்து புல்லு தைலம் தாங்கண்ணே.
தைலமா?
தைலத்துக்குள்ள செடி.
தைலத்துக்கு செடினா அதான் எல்லா இடமும் தேயிலையா இருக்கு, இந்த இடத்துல மட்டும் தைலம் அப்படியா?
பிடிங்க வேணா பாருங்க, பிடிங்க பாருங்க, பிடிங்க மணந்து பாருங்களேன். இந்தாங்க.
ஆமா, அந்த இது அது என்ன?
செந்தட்டி செந்தட்டி
இல்லை, அந்த தைல வாசம் அப்படியே வருது. சூப்பரா.
தைலம் தைலம் வர வருது. என்ன இது விக்ஸேஷன் 500.
இவரு ஒருத்தர் செந்தட்டி.
நிக்காம போட்டு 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 போட்டு. மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
ஒரு வழியாக காடு மலையெல்லாம் தாண்டி ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே இருந்தால் இந்த தண்ணி ஓடுதுல, இது கீழே தான் விழுகும் போல். ஒரு 100 மீட்டர் மட்டும் நடந்து போங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஜீப்பு வீட்டில் ஏறணும். ஜீப்பில் உண்மைக்குமே இவங்களோட டிரைவிங் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வேறு லெவலில் நல்லா நம்மள்ட்ட வந்து நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு நல்லா பாட்டும் போட்டுக்கிறாங்களா, நல்லா enjoy பண்ணிகிட்டே வர்றோம் நாங்கள். எங்களுக்காண்டி இப்போ வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் வந்து உங்கள் ஜீப்பில் தான் நாங்கள் இன்றைக்கி சுற்றுவோம். இப்படி மூணாறுலாம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இவங்களை ஜீப்பில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் எல்லாமே நான் கொடுத்து வச்சுருக்கேன். செம்ம டிரைவிங் செம்மையாக இருக்குது. ஜீப்பும் உள்ள நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. மூணாறில் உள்ள ஒரு ஃபால்ஸில் குளிக்க வந்திருக்கோம். எல்லோரும் நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. தண்ணி ஓடிட்டு இருக்கு. என் காலில் வந்து அப்போல வந்து நான் ஒரு தேயிலை தோட்டத்துக்குள்ளே போனேன். போகும்போது வந்து ஒரு அது என்னது அட்டை ஒன்று கடிச்சிட்டுங்க. காலில் வந்து ரத்தம் வந்துச்சு. காமிக்க ஓடி ஓடி இங்கே இங்கிட்டு கேப்புக்குள்ளே தான் கடிச்சிருக்கு. இன்னும் ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அட்டைப்பூச்சி தேடுறேன், அது கண்ணு பிடிக்க முடிய மாட்டேங்குது எனக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு அட்டை எனக்கு கடிச்சிருக்கு. அது என்ன பண்ணால் ரொம்ப ஒரு ஊரில் மாதிரி எடுத்துகிட்டு கடுப்பாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். எப்படி இது இந்த செருப்புக்குள்ளே போச்சுன்னு எனக்கே தெரில. போங்க, தண்ணியை பாருங்க எப்படி ஓடிட்டு இருக்குங்க. ஆனால் செம ஜில்லுன்னு இருக்கும். அது மட்டும் நல்லா கன்ஃபார்மாக தெரியுது. ஐயோ அப்பா போமாண்ணா. அங்கேருந்து ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 50 ரூபா டிக்கெட்டு. அங்கேருந்து டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லோரும் உள்ளே வரணுங்க. நீங்கள் குளிக்க வர்றீங்கன்னா கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாங்கள் எந்த ஒரு பிளானுமே இல்லை. இங்கே குளிக்க விடுவாங்களா இல்லைன்னு எங்களுக்குலாம் தெரியவே தெரியாதுல்ல. ட்ரெஸ் எடுக்காமல் வந்தோம். கடையில் தான் ஒரு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தாங்க. நான் அப்படியே தானே குளிக்க போகிறேன், என் ட்ரெஸ்ஸோட போகிறேன். அப்போ தண்ணிக்குள்ளே இறங்கணும். தண்ணியில் கால் வைக்கியும் நம்ம ஐஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தண்ணி வச்சா அப்படி இருக்கும், ஃப்ரீசரில் தண்ணி வச்சா அப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குது. இன்னும் சரியான குளிர்ண்ணே. இறங்குங்கள காலை. ஐயோ
விரல வைக்கிறதுக்கே இப்படி குளிர்தே, உடம்ப கொண்டு உள்ள வச்சா என்ன ஆகும்? விரைச்சி விறகா போக வேண்டியதான். வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா குளிக்கணும்.
ஒண்ணுமே சமாளிக்க முடியல போங்க, அவ்வளோ குளிர் இருக்கு.
பாய்டா தாவுடா தாவு. நான் இறங்கிட்டு வரேன். எப்படி இருக்கு? சரியான குளிர். அதான் எனக்கே தெரியல இல்லை எப்படி குளிக்கனே தெரியலங்க. ஆனால் எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ
தலையை வச்சு தலை ஐஸ் கட்டியா வேணுமாடா?
அதான் தெரியல. போயிட்டு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வாங்கண்ணா, நான் இதில் இருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்ன பாருங்க அப்பா வெயில் அடிக்க ஆரம்பிச்சுது. டக்குனு என்ன உடையார குளிச்சுட்டானே, என்ன எப்படிண்ணா இறங்குனே? பரவாயில்ல, என்னதான் நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். போய் குளிப்போம். என்ன இல்லை எனக்கு கொடுத்துட்டு போங்க கயிறை. இப்போ கயிறு ஒன்று போட்டிருக்காங்க, யாரும் வழுக்காம இருக்கா பிடிக்க. ஆனால் இந்த இடம் செம திருப்ப வழுக்குது. நல்லா நல்லா வழுக்குதாண்ணே. ரொம்ப இன்னும் ரொம்ப குளிருதுண்ணே. வழுக்கி விழுந்துடா அவளை.
மகாராஜா எவ்வளவு சொன்னா
யார் விட்டு வந்த? அவரு சும்மா இல்ல, அடிச்சிருவேன்.
வேங்கல இருக்கா?
போங்கடா, உனக்கு குளிய அடிச்சிருவேன். ஏலா இல்லை வலிக்கிறவன். நீ போனா குளிக்க போ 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 போ, சண்டை போடாதீங்க. கால்லாம் விரைச்சிட்டு எனக்கு. போகலாம் போட்டோம். போக மாட்டீங்கன்னா சின்ன உருவமா இருக்கு, முரட்டு உருவம். என்ன பண்றீங்க?
இல்ல படுத்தாங்கன்னா தள்ளி விட்டுவாங்க.
எல்லாம் பாடுங்களா.
சூப்பரா மாசா இருக்கா? இதே மாதிரி நான் எடுக்கிறேன், நீ நடிக்கிற மாஸ் காட்டுறோம் பண்ற.
ஐஸ் செம்மையா இருங்க. பிரச்சனை இல்லை.
இப்போ நல்லா இருக்கு. அதுல இருந்து குளிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப குளிரா இருந்துச்சு. இதுல சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அப்பா செம்ம வேற லெவல்ல இருக்கு. என்னென்ன சேட்டெல்லாம் பண்றீங்க பாருங்களேன். சும்மா இருக்க மாட்டேங்காங்க. நல்லா தண்ணி விழுந்துட்டு இருக்கு. அப்பா நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. வேண்டாம் அவரு, வேண்டாம் நமக்கு. நாங்க குளிச்சு முடிச்சாச்சுங்க. செம்ம குளிர். அந்த குளிர்லயும் குளிச்சு வந்தாச்சு. நீங்க மேகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் ஃபுல்லா அப்படி பனி விழுந்துக்கிட்டே இருக்கு. நல்ல ஒரு குளிர், கிடுகிடுன்னு ஆடுற குளிராக இருக்கு. தண்ணியும் அதே மாதிரி இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இறங்கும்போது பார்த்துருப்பீங்க. குளிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் நாங்கள் அடுத்து போய் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் யாராச்சும் மூணாருக்கு வந்துருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள். இங்கே குளிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள். நல்லா இருக்கு குளிக்க, சூப்பரான இடம். ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்க. நாங்கள் வந்து டைகர் கேவ்னு சொன்னாங்க, அந்த இடத்துக்கு பார்க்க போயிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மரப்பாலம் மாதிரி, தொங்கு பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த தொங்கு பாலத்தெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த பாலத்தில் அட் அ டைம்ல ஒரு 5 பேர் தான், 5 பேர் நடக்கலாம். அதுக்கு மேலே நடக்கக்கூடாதான். கரெக்டாக 5 பேர். இதுக்கும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமா, ஒரு காட்டுக்குள்ள போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கணுமா, ட்ரெக்கிங் மாதிரி. வாங்க அப்படியே உள்ளே போவோம். எங்களுக்கு சாப்பாடு வந்து நாங்கள் வந்து அந்த அண்ணன் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. சாப்பாடு வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க தான் எங்களுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணி தருவாங்க. இது நல்லா இருக்கு. ஒரு மூங்கில் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம் இப்போ. நான் இங்க வந்து இந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்ததே கிடையாதுங்க. இதெல்லாம் மொதல் தடவை வந்து பார்க்க வர்றேன். சரி, எல்லாத்தையும் பார்த்து வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது இல்லை. செம்ம வேறு வேறா போய்கிட்டு இருக்கு. இறங்குறது ஈஸியா இறங்கிடுறோம். ஆனா ரிட்டன் ஏறும்போது தான் இன்னும் கிளம்பிட்டுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சூப்பரா இருக்கு பாருங்க இடமே, பார்க்க அழகா இருக்கு. மூங்கில் மரத்தில் வெட்டி வெட்டி விட்டுருக்காங்க. சுத்தி வர மூங்கில் காடு தான், நட்டு மூங்கில் காடு. அந்த பூச்சியோட சத்தத்தை பாருங்க. பக்கத்துல ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்கு. இதுலயும் சத்தம். ரெண்டு பேர் உள்ள போயிருக்காங்க. மேல பாருங்க எப்படி இருக்குண்டு அந்த மூங்கில் மரத்தை. அப்பா எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்தா நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். அது மட்டும் நல்லாவே தெரியுது. இதுக்கு இவ்வளவு தூரம் நடக்க வர்றாங்க. இதுலயே ட்ரெக்கிங் அப்படி இப்படிலாம் போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் அமௌண்ட் வருமா? இதெல்லாம் வழுக்கிற மாதிரியே இருக்கு. இது உள்ள உள்ள போய்கிட்டே இருக்கு. கீழே இருட்டு குனிய வேண்டியதாயிடுச்சு. பாருங்க இருட்டடிச்சுட்டு. இது என்னண்ணே இங்க பாருங்க, இது மாதிரி இருக்கு, பூச்சி மாதிரி இருக்கு. அதான் வேறு தான் பூச்சி மாதிரி இருக்கு.
தலைவர் நம்ம நடந்தது 1 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோமே.
கூடயே இருக்கும், கூடயே இருக்கும்.
ஆ இல்லை நம்ம போகிற கரெக்ட் தானா இல்லை தப்பான ரூட்டா?
தெரியல, ஒன்றும் தெரியல. உள்ள வந்தாச்சு அப்படியே.
அப்படி இருந்தா இங்கே ஆள் இருக்காங்க, பார்ப்போம்.
எங்க போறோம் நம்ம?
எங்கேயோ போயிட்டு இருக்கோம். ம் அங்கங்கே ஆள் உட்காந்துருக்காங்க, அதனால கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏற்கனவே நடந்து போயிருப்பாங்களா அந்த தடத்தை பக்கம் தான் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். இதுதான் அந்த குகையா? அவ்வளோதானா? அவ்வளோதானா?
இல்ல, இந்த கோவில போய் அப்படியே வெளியே வர மாதிரி ஃபுல்லா ஒரே ரவுண்டு, எல்லாமே ஒரே வர மாதிரி.
அப்படியா? நடந்து போவோம். உள்ள போவோம். என்னது குணாபுரத்தில் நடந்து போவாங்கல்ல, அதே மாதிரி தான். இல்லை எதுவும் படம் கிடம் எடுத்துருப்பாங்களோ? அவ்வளோதானா? ஆ அவ்வளோதானா இந்த இடம்?
இல்லையே, மேல போற மாதிரி தான் இருக்கு. போட்டோம்.
இல்லைண்ணே. ஆமாம், இங்கிட்டு இருக்கு, வழி இருக்கு. சுற்றி வர ஒரு பெரிய ஒரு இடம் இருக்கு. மழை துளி போட்டுட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சு.
இதான் பாருங்க.
அப்படியா?
இதான் மெயின் பாத்தீங்கன்னா.
அப்படியா? நம்ம தலைவர் டீம்லாம் வருதா இல்லையா?
யாரும் காணோம். ஏய் ஆளே பாசே
ஏறுறது இறங்க கஷ்டம். அவங்க செருப்பு வலிக்கு விட்றாம பார்த்தவங்க ரொம்ப சேஃப்.
பாசே ஜூஸ் போடு.
நடந்து வர்றதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. குகை உள்ள நடந்து போகலாமா? தண்ணிக்குள்ளையா? அப்படி குனிஞ்சு போகணுமோ? ஓ அப்படி போகணுமோ? அப்படியா? ஓகே.
ஆமா
வாங்க, இன்னைக்கு ரொம்ப பேர் போயிட்டு வந்தாங்க. நம்மளும் உள்ள போய் பார்க்கணும்ல. எப்படி இருக்குன்னு பாருங்க உள்ள இடம். இங்கிட்ட வந்து தண்ணி ஓடிட்டு இருக்கு. இருட்டா இருக்கு, வெளிச்சம் இருக்குமா இல்லைன்னு தெரியல.
பாசே பாசே
ஐயோ அண்ணன் வெள்ளை சட்டையில
ஒட்டா ஒட்டா எல்லாம் ஒட்டிட்டு போயிருப்பானுங்க.
கட்டாதா? அதனாலயா
ஆமா, கையில
இறங்குறது ஈஸியாக இறங்கிட்டேன். இது ஏறுறதுல தான் ட்விஸ்ட்டு.
உள்ள போகல, வரேன். உள்ள போக முடியாது.
இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுத்து வந்தோம்னா ஒரு மூங்கில் காட்டுக்குள்ளே வரலாம், மூங்கில் மரத்தை வந்து ரசிக்கலாம். அது போக நல்ல ஒரு சுத்தமான காற்றையும் சுவாசிக்கலாம். அதுக்காக நம்ம வந்து ஒரு 50 ரூபா கொடுத்து இங்கே வரலாம். மற்றபடிலாம் இங்கே வந்து ரொம்பலாம் விசேஷங்கள் இல்லை. அதுபோல் இந்த ட்ரெக்கிங்க்கு நடப்போம்ல, இந்த நடக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வரலாம். ஏன்னா நானும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு வந்தேன், இது ஏதோ ரொம்ப தூரம் போகும் போல், குகைலாம் இருக்குது போல், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்தளவு இல்லை. நீங்கள் வந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கும் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்ல என்ன. ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து சேஃப்டியாக வாங்க. இந்த நம்ம நடக்கிறதுக்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, ஈர தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது, ரொம்ப பயங்கரமாக வழுக்குது. மணல் இருக்குது, மணல் பாறை இருக்குது, பாறைக்கு மேலே மணல் இருக்குது. அது ரெண்டும் சேர்த்து அப்படி வலிக்கி விடுது, சர்ருன்னு வலிக்கி விடுது. சுத்தமான காற்று சுவாசிக்கிறோம், அவ்வளோதான். அதுக்காண்டி 50 ரூபா கொடுத்து வந்துருக்கோம். ஓகே, நம்ம அடுத்த இடத்துக்கு போகிறத பார்ப்போம் வாங்க. இப்போ சிக்கன் மசாலா போட போகிறோம்.
அண்ணன் இப்போ சிக்கன் மசாலா போடுறாரு.
கேமரா மாறிட்டுங்க, இங்கே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. சிக்கன் பொடி மசாலா அந்த இது எடுங்க தட்டு. ஓ, மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க.
அண்ணா ஓகே,
சாப்பாடு அங்க வண்டியில எடுத்து தட்டி எடுத்துவாங்க.
சிக்கன் பொடி தேவை.
டேய் வண்டியில போய் படுதாட்ட ஓடு.
சிக்கனா
டேய் ஃப்ரெண்டில இருக்குடா நம்ம வண்டியில.
ஏய் வா போ போய்.
அது சிக்கன் சாப்பாடு வந்து காருக்குள்ளே கொண்டு போக போகிறோம். கொடையை பிடிச்சி சமையல் நடக்குது.
ஷூட்டிங் கேன்சல் ஆகி போச்சு. பேக்கப் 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 பேக்கப்
பேக்கப்புக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள்
நான் வரேன். அது ஒன்னும் ஆகாதுண்ணே.
பத்தப்படி கொஞ்சம் பத்தப்படி தானே?
ம் அப்படிதான்.
இப்போ நம்ம வந்த இடத்துல என்னன்னா, நம்ம வந்து நல்ல ஒரு லொக்கேஷனுக்கு வந்து நல்லா சூப்பராக enjoy பண்ண வந்தோம். ஆனால் enjoy பண்ண இடத்துல வந்துட்டு சின்னதாக மழை வந்துருச்சு.
ம், நல்லா பெய்யுது.
அதனால நம்ம சாப்பாடு பாத்திரம், நம்ம சாப்பாடு ரைஸு எல்லாமே அப்படியே ஒரு பக்கத்தில் நமக்குள்ள ஒரு ஜீப்
வரப்ப கடைசியா
அவ்வளோதான் போட்டு.
இருக்கு. அந்த ஜீப் பக்கத்தில் பேக்கப் பண்ணிருக்காங்க.
ஏய் போ சாப்பாடு தூக்கிட்டு
ரைட்டு.
ஏ அண்ணாத்த நான் பிடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. நீங்க என்னண்ணா
இது என்ன படினா?
போயிட்டு வா, வலிக்குது உடம்பு எனக்கு.
பெருஞ்சீரப்பொடி.
ஆ, பெருஞ்சீரக பொடியா?
பெருஞ்சீரகம்.
ஆ, சோறு எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாங்க.
பாத்ரூம் கழுவ
பெருஞ்சீரக பொடி போதுமா? கொஞ்சமாக தான் இருக்குண்ணே.
கட்டிங்க அது கூட வந்தாங்க. வேலை செய்யணும்ல.
ஏன் படுதா சீக்கிரம் எடுத்து வண்டியில படுதா இருக்கலாம்.
இது சீரகப்பொடி.
சீரப்பொடி.
ஃப்ரெண்ட்ல இருக்கு.
ஃபோன் இருந்தால் ஃபோன் நனைஞ்சிரும். ஆல்ரெடி நம்ம ஃபோன் தண்ணிக்குள்ளே போட்டு வேலை பார்த்து வச்சுருக்கோம்.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானு.
அதனால தான் கோபுரோவில் வீடியோ எடுத்துருங்க. கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் மாறி இருக்கும். ஒரு கொடைக்குள்ளே உட்காந்து எப்படி நிற்க பாருங்க எல்லோரும். என்ன சமாட்டி அடிக்குமல.
நாங்கள் இல்லை, அது நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணோம்னா,
அங்கே ஒருத்தன் இந்த மலையில எப்படி குளிச்சுட்டு இருக்கான் பாருங்க.
ம்
என்ன வந்து இந்த சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து எவ்வளவோ புள்ளி தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி நல்ல ஒரு லொக்கேஷன், இந்த மாதிரி வியூ கிடைக்கிறதுக்கே பெரிய விஷயம்.
ம்
இந்த லொக்கேஷனில் நாங்கள் சாப்பிட்டு பண்ணுறத ஒரு ஐடியா பண்ணோம். ஆனால் வந்து மழை வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
இந்த மழையை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
தள்ளி போய்
ஆனால் மழை வெறிச்ச உடனே நாங்கள் வந்துட்டு சப்போஸ் அந்த மரத்து பக்கத்துலேயே ஒரு நல்லா வந்து மொத்தமாக இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி ஐடியா இருக்கும்.
கை கழுவலையா? மூஞ்சி கழுவலையா?
சும்மா இருங்க, போதுண்ணே, இருங்க, நம்ம இதை எடுத்துக்கிறோம்.
ஏ அந்த மீனை போய் தப்பா
கரெக்டாக இருக்கா? உப்பு போடணும்.
கூகுள்
ஆ
இது சட்டி வலிச்சு மாற்றி மாற்றி எங்கே சூடாக மாட்டேங்குது இந்த சைடு.
அது கிண்டி விட்டுக்கலாம்.
அது உள்ள இந்த இது பர்னரோட
மற்றபடி போதுமான மிளகா தான் போடாமல் இருக்கு.
மிளகுப்பொடி போட போடலாம்.
என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
மிளகு பொடி போட்டிருக்கா இருக்கு கடைசியா.
மிளகுப்பொடி இருக்குது, கடைசி இருக்கு.
வந்துருக்காரு
இப்போ தான் உப்பு தான் கரெக்டான அளவு போட்டுட்ருக்கோம்.
அக்கா இருக்கு தெரியல. நானே உள்ள போனேன். நானே உனக்கு எட்டுட்டு வர மாட்டேன். கூட்டி வாங்கி விட்டுருமா? நானே எட்டுட்டு வர முடியும். ஒன்றும் மட்டும் வேலை பாருங்க.
நல்லா மழை வந்து இப்போ வந்து நார்மலாக பேஞ்சிட்டு இருக்கு.
தூத்துக்குடி திறந்து கட்ட வேலை பார்ப்பாங்க.
கார்ல இருந்து இதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, தார்பாயும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்னாச்சா மறுபடியும் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க? எப்படிலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க,
மச்சான் மேலே பிடிச்சிருக்கியா?
ஆனால் மழை வந்து இப்போ வந்து மழை வெறிக்காது, மழை வராது.
சூப்பராக இருக்கு.
அதனால வந்து எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்டு இருக்கீங்க.
இங்கிட்டு இருந்தா எடுக்கணும், இப்போ இதுதான் வெளிச்சமா இருக்கு. என்னன்னா அவ்வளோ தூரம் தூக்கிட்டு மறுபடியும் கொண்டு வந்துட்டீங்க.
வேணுமே இங்கே கொண்டு வர.
செய்யறாங்க என்ன?
அப்படியே பிடிக்காதுல.
ம்
வேணாம், மழை இப்போ வரல. வரல, வரும்போது பிடிச்சிக்கலாம்.
இப்போ மிளகு பொடியா போட்டு விடுங்க, அப்படியே மனம் போல போட்டு விடுங்க தலைவரே.
ம்
எவ்வளோ உரப்பா இருந்தாலும் சாப்பிட்ருவோம்.
உரப்பு தான் கேட்காங்க.
ஆ
பிரேக் பண்ணிட்டே சாப்பிடு.
ஆனால் வந்துட்டு எங்கள் அண்ணன் இல்லை எங்கள் அண்ணன் தூத்துக்குடி மீன் வந்திருந்தாங்களே.
ப்ரேயர் பண்ணுறாருன்னா ஐயோ
ஆனால் எங்கள் அண்ணன் வந்து இதே இடத்துல மீன் வந்து சமைச்சிட்டு இருந்தாருன்னா மீன் வேற லெவலில் பண்ணியிருப்போம்.
எப்படி ஓடிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? சமையல் சூப்பராக ஓடிட்டு இருக்குல்ல. மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ஃப்ரை கூட வேற லெவலில் பண்ணியிருப்போம்.
இப்போ பெய்ய ஆரம்பிச்சிட்டு சட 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 சடன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆனால் மீன் ஃப்ரை அதனால வந்துட்டு சிக்கன் ஃப்ரை ஆகிடும்.
ஐயா அப்பா குளிருது.
மீன் இல்லாமல்
அந்த மழை துள்ளி நம்ம மேலே படும்போது சில்லுன்னு இருக்கு, பயங்கர சில்லுன்னு இருக்கு. அவன் ஏன் இப்போ வந்து உள்ளே வந்து நிற்கிறான்? ஆல்ரெடி நீ குளிச்சிட்டல அவன் பின்னாடி.
ஓ சரியான ஐஸ்.
ஆ அவன் குளிச்சு
வந்துட்டு நம்ம சொல்லப்போனா ஸ்விம்மிங் பூல்ல
சொல்லவே முடியாது.
சொல்லுங்க.
இப்போ தான் குளிச்சு வந்திருக்காரு. அவருக்கு வந்து இப்போ வந்துட்டு பயங்கரமாக குளிச்சிருக்காரு.
ம் தலைவரே டேஸ்ட் எப்படி இருக்கு தலைவரே?
நல்லா வேற லெவல் தர.
உண்மைக்கு தான் சொல்றீங்களா தலைவரே?
உண்மைக்கே சூப்பரா இருக்கு தல.
அப்படியா? இந்த ஒரு செப்பு கொடுங்க, இந்த ஒரு செப்பு கொடுங்க.
ஏ
சொல்றான்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தூத்துக்குடி மீனவன் நம்ம தான், நம்ம தான் தூத்துக்குடி மீனவன், நாங்க தான் தூத்துக்குடி மீனவன் செட்டுனா நாங்க தான்.
ஐயோ ஐயோ
மீனவன் தங்கம் வாழ்க, தூத்துக்குடி மீனவன், தூத்துக்குடி மீனவன் நாங்க வாழ்க.
மழை கொஞ்சம் விட்டுட்டு என்ன போட போறேன்னா
கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட போகிறோம்.
கருவேப்பிலையும் அப்படியே டேஸ்ட் எடுத்து கொஞ்சம் போல் ஒரு கறி எடுத்துட்டா செம்ம பசி எடுக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் ஒரு டிஸ்போஸ் அப்படியே அந்த பிளாஸ்டிக்லாம் போடாமலே.
ஆமாண்ணே. ஆமாம்,
எடுத்துட்டு எடுத்துட்டு இதெல்லாம் பக்கா
இந்த பிளாஸ்டிக்லாம் இந்த இடத்துல போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா நாங்கள் சமையல் பண்ண இடத்துல பிளாஸ்டிக் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லா பிளாஸ்டிக்கும் எடுத்து ஒரு இடத்துல இருந்து கொண்டு போகணுன்ட்டாங்க.
குழம்பு கலங்க.
சட்டியில் விட்டு மொத்தமாக கிண்டிடுவோம்.
போதும், அப்படியே ஆஃப் தூரமாக நாட்டு.
பார்த்து தூக்குங்கண்ணா, கொட்டிடாம.
ஏய் சாரதி, நான் சொல்றேன்.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு சோறில் தூக்கி தட்ட போகிறோம். துண்டு தலைவரை துண்டு கொடுங்க, தலைவரை துண்டு.
ஏய்
இதான் மலையும் விரிச்சிட்டு தூக்கி இன்னும் வேற யாராச்சும் வாங்குங்கண்ணா
சாப்பாடை பார்த்து போட்டுக்கண்ணே.
ஒரு நிமிஷம் அண்ணா, துண்டு கொடுங்க சார்.
அவங்கள்ட்ட.
இந்தாங்க.
ஓகே, இரு, கீழே நிமிஷம், கீழே நிமிஷம் நிமிஷம். ஆ சரி.
ஏய் இல்லை
என்ன வாடு போடுறோம் பாருங்க.
இல்லை, அப்படியே ஊற்றி விடு, அப்படியே ஊற்றி விடுங்க, அப்படியே ஊற்றி விடுங்க, அவ்வளோ.
ஓம் நம சிவாய.
அவ்வளோதான் அவ்வளோதான், நாம தான்.
அவ்வளோதான். ஆமாம், இப்போ ஒரு ட்ரை கொடுத்துருங்க.
கிண்டுங்கண்ணா,
கண்டிடுங்க.
கிண்டுங்கண்ணா, ஒரு கிண்டு கிண்டுங்கண்ணா.
சரி சரி, நீ சும்மா இரு. அவங்கள்ட்ட கொடு, அவங்கள்ட்ட கொடு. சரி,
குணம் குணம் குணம்.
அண்ணா அவர்கிட்ட கொடுத்துருங்க.
அடியில தூக்கி போடண்டா டப்பு டப்புன்னு.
சூப்பரா என்ன பிரியாணி மாதிரியே ரெடி ஆயிட்டுண்ணே. கலருக்கு எதுக்கு அப்படியே இருக்கு பிரியாணி மாதிரியே.
பிரியாணி மாதிரி இருக்கு, இன்னும் தம் போட்டா சரியா போயிடும்.
ஆ ஓகே, கரெக்ட்ண்ணே.
ஒரு தம்மை போட்டு விட்டுமா?
ஆ நம்ம வர இப்போ ஜடா கரெக்ட்.
என்ன எதுனாலும் நாங்கள் ரெடி தான்.
நாங்கள் என்ன ரெடி தானே. ஒரு 10 சிரட்டை மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும். கரெக்டாக
இல்லை, அதில் வச்சு போடலாம்,
அது லைட்டாக லைட்டாக ஏற்றி விட்டு கிரட்டு கிரட்டு தூக்கி தூக்கி அடிச்சா போதும்.
அதில் வச்சு போடலாம். கொஞ்சம் குறைச்சி வச்சு
இதுவே போதும்ண்ணா.
உள்ள
எல்லா இடமும் பள்ளமாக தான் இருக்குது.
தம் போட்டா பிரியாணி தான்.
சிக்கன் தம் பிரியாணி
மல்லியலா
எல்லாம் காலி இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு.
இது கடைசியாக கடைசி கடைசி போடும்.
இருந்துச்சே மலையில இரு.
இறக்கி போடும், இறக்கிட்டு போடுங்க.
கறியாயிரும்.
இது குளிக்க தூண்டு தோத்து
தூக்கிவிடும்.
என்ன வேண்டாண்ணா, என்ன என்ன வேண்டாம்னா நான் சொல்றதை கேளுண்ணா.
என்ன
என்ன ஐயோ ஐயோ
விடுங்கண்ணே.
ஏ துண்டை வச்சுட்ருவோம், துண்டை வச்சுட்ருவோம்.
என்ன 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 வேண்டாண்ணா.
சரி, இன்னைக்கு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான். இன்னைக்கு சாப்பாடு எங்களுக்கு கிடைக்குமா இல்லைன்னே தெரியல. ஐயோ அண்ணா பாருங்களேன் எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்ட்டு. நான் அடுப்பு தூக்குங்க, நான் தூக்கிக்கிறேன்.
அடுப்பு நான் தூக்குவோம்.
நீங்கள் தான் தூக்கணும், உங்களுக்கு தான் அது பிடிச்சிருக்கு. அண்ணன் அடுப்பை வந்து டக்குன்னு தூக்குனாரு, கையை வந்து பொத்து வச்சுட்டு சுட்டு வச்சுட்டு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுப்பு அந்த இடம் ஹீட்டாக இருக்கும்ல, அது ஆறி இருக்குன்னு நினச்சி அந்த அண்ணன் தூக்குச்சு. அம்பா போச்சு. இங்கே பாருங்க எப்படி தூக்கிட்டு போகிறேன்ட்டு. எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணியாச்சு. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றது அங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம். அதில் ஒரு இடம் இருக்குது, சூப்பரான ஒரு இடம். மரத்தை பார்த்தீங்களே, முன்னாடியே காமிச்சிருப்பேன். தண்ணி ஓடி வந்துட்டு இருக்கு. நான் பார்த்து மட்டும் கொண்டு போயிருங்கண்ணா, சாப்பாடு தான் மெயின்.
இது போட்டுறாம வேற.
அதான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
ஐயோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு.
ஆமாடி, என்ன இன்னும் போகணும், அங்கே போகணும், நடுவில் போயிருங்க.
அவரு நின்றுட்டே இருக்கேன், வந்து வாங்குங்கடா.
அண்ணே, நான் பாவம்
ஐயோ வாங்குங்க தலைவர். எவ்வளோ நேரம் இந்த கேஸை தூக்கிட்டு வந்துருக்கோம் பார்த்தீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் வேண்டாம், நீங்கள் சொன்னதே போதும். இல்லை நடுவில் போயிருங்க, ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போயிருங்க.
ஏன் சாப்பிடலாம்?
கீழே உள்ள ஊத்தியாச்சு.
எல்லாரும் சமையல் கூட எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே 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 வாங்க. அந்த ஹீல்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்கணும் மழை.
இந்த வழியா தானே போய் சொன்னேன்.
நீ அந்த வழியா போய் முடிச்சு விட்டுட்டியே.
நல்ல ஒரு டிரைவர்.
ஏ நாளே முடிச்சு விட்டீங்களே, ஏன் நாளே முடிச்சு விட்டீங்களாண்ணே?
பத்திரமா சாப்பாடு கொண்டு வந்தாச்சு.
என்ன போட்டு விடுங்க அண்ணே.
அதானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தேன். ஆனால் நாங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு கொண்டு வந்தோம்.